வணக்கம், ஆஹ் என் பேர் கவிதா. நான் தி ஸ்கூல் தி மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலோட பிரின்சிபல். இன்றைக்கி எங்கள் ஸ்கூலில் வந்து science exhibition and carnival celebrate பண்ணுறோம். இந்த எக்ஸிபிஷன் வந்து நாங்கள் இயர் டூ தௌசண்ட் த்ரீலேருந்து செலிப்ரேட் பண்ணுறோம். எவ்ரி இயர் இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சயின்ஸ் எக்ஸிபிஷன் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். ஏன்னா இது கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸோட க்யூரியாசிட்டியை டெவலப் பண்ணும் அண்ட் அவங்களுக்கு மேலும் மேலும் சயின்ஸில் வந்து இன்ட்ரெஸ்ட் டெவலப் பண்ணுறதுக்காக இந்த இந்த ஃபங்க்ஷனை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இல்லை நூற்றுக்கு மேலே எக்ஸிபிஷன்ஸ் டெமான்ஸ்ட்ரேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுறாங்க அண்ட் மாடல்ஸ் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் பேரண்ட்ஸும் இன்வால்வ் ஆகிற மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் வச்சுருக்காங்க. ஃபன் ஆக்டிவிட்டீஸும் வச்சுருக்குறாங்க. சயின்டிஃபிக்காக உள்ள ஃபன் ஆக்டிவிட்டீஸ் நிறைய வச்சுருக்குறாங்க. அண்ட் ப்ளஸ் வந்து முக்கியமான இதுனா நிறைய குட்டி குட்டி மினி மினி ரொபோட்ஸ்லாம் வந்து காரிடர்ஸ்லலாம் நடந்து போகிறது, அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸும் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த ஃபங்க்ஷன் நல்லா நல்லா போயிட்டுருக்கு. நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. நிறைய விசிட்டர்ஸ் வராங்க. நிறைய ஸ்கூல்ஸ்லேருந்தும் வந்து விசிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. And I would like to thank my staff, என்னோட டீச்சர்ஸ், the back phone. அவங்க எல்லாருக்கும் நான் நிறைய I'm telling convey my thanks to them and my students அவங்களுக்கும், because அவங்களோட கோஆப்ரேஷன் இல்லாமல் கண்டிப்பாக எங்களால் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா நாங்கள் ஒரு ஒரு தாட்டியும் பண்ணும்போது அவங்களே நிறைய நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் கொண்டு வந்து எங்களோட க்யூரியாசிட்டியும் டெவலப் பண்ணுறாங்க. So thanks to the children as well as to the parents. Parents support இல்லைன்னா முடியாது. I would like to thank the parents also. நன்றி, வணக்கம்.
Good morning. என் பேர் நக்ஷத்ரா. நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இந்த எவ்ரி இயர் ஒரு இயர் கூட விடாமல் எவ்ரி இயர் வந்து சயின்ஸ் எக்ஸ்போ ஸ்கூலில் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது சயின்ஸ் எக்ஸ்போவில் சயின்ஸ் எக்ஸ்போ மட்டும் இல்லாமல் இப்போ சைக்கிளிங் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன், அப்புறம் நிறைய கேம்ஸ், அப்புறம் வேஸ்ட் திங்ஸ் வச்சு ரீசைக்கிள் பண்ணுற மாதிரி மாடல்ஸ், மாதிரி நிறையா ஐடியாஸ்லாம் எங்களுக்கு வருது. இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் நிறையா செஞ்சுருக்கனால எங்களுக்கு நிறையா மித்தவங்களோட பர்ஸ்பெக்டிவ்லேருந்து நிறைய ஐடியாஸ்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறோம். எங்களுக்கு சயின்ஸ் டீச்சர் இல்லாமல் இல்லை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கிறாங்க. அவங்க தியரி தியரிலாம் வந்து வெறும் தியரியாக சொல்லாமல் நிறையா ப்ராக்டிக்கலாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க ரொம்ப எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக சப்போர்ட்டிவாக இருந்திருக்கிறாங்க. எங்கள் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எல்லோரும் சப்போர்ட்டிவாக இருந்திருக்கிறாங்க. இது இதனால நிறையா ஐடியாஸ், நிறையா விஷயங்களை நாங்கள் கற்றுக்கிட்டு இருக்கிறோம். இது ரொம்ப நிறையா சின்ன பசங்களாம் ரோபோட்ஸ் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றது, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் இது நேற்று வந்து நாங்கள் ஃபுல்லாக ஸ்கூல்லாம் டெக்கரேட் பண்ணிட்டு கிளாஸ் டெக்கரேட் பண்ணிட்டு இருந்தோம். அது ஃபன்னாக மட்டும் இல்லாமல் நாங்கள் எல்லாம் சேர்ந்து பண்ணும்போது எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் அதெல்லாம் ஸ்ட்ராங்காகவும் ஆச்சு. Thank you.
என் பேர் மீனா. நான் தி ஸ்கூலில் டீச்சராக வேலை பார்க்குறேன்.
இன்னைக்கு வந்து தேசிய அறிவியல் தினம், சர் சி வி ராமன் பிறந் பிறந்த நாளை நினைவுபடுத்தும் வகையில் எங்கள் ஸ்கூலில் தேசிய இது அறிவியல் கண்காட்சி நடக்குது. பசங்க எல்லாம் அதை திறமையாக பண்ணிகிட்ருக்காங்க. அப்துல் கலாம் வந்து கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாம், எங்களுடைய நோக்கம், இதை நடத்துகிறதோட நோக்கம் என்னன்னா, மாணவர்கள் மனசில் ஒரு கனவோட விதையை வந்து விதைக்கிறோம். எல்லா ஃபீல்டுலேயும் பசங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கறதுக்காக. இப்போது எஸ்கலேட்டர் பண்ணுறாங்க. ஸோ அந்த பசங்களுக்கு ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஆகணுங்கிற ஒரு ஆசை வரும். கல்பனா சாவ்லாவோ ரோபோ ரோபோட்டிக்ஸ் மாதிரி வேஷம் போட்டிருக்காங்க. அப்புறம் அப்துல் கலாம் மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு சயின்டிஸ்ட் ஆகணுங்கிற ஒரு ஆசை வரும். இந்த மாதிரி நிறையா போல்ட்ரி ஃபார்ம் பற்றி போட்டிருக்காங்க. அதெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு வந்து பிஸ்னஸ் மைண்ட் வரும். இந்த மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு இலக்கை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இந்த சயின்ஸ் எக்ஸ்போ வந்து ஒரு அடித்தளமாக அமையும். இது இதை வந்து நமக்கு அடித்தளமாக அமைச்சு கொடுத்துருக்கிற பள்ளி நிர்வாகத்துக்கு நிச்சயமாக எல்லாரும் நன்றி சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லை, இப்போ இதுக்கு வந்து பேரண்ட்ஸோட சப்போர்ட் வந்து நிறையா இருக்கிறதால தான் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு நன்றி. குழந்தைங்க வந்து நிச்சயமாக எதிர்கால இந்தியாவை வளமோட வச்சுருப்பாங்கன்ற கனவோட தான் இந்த எக்ஸ்போவே வந்து நடக்குது. நிச்சயம் அந்த மாதிரி நடக்கும்.
வணக்கம், என்னோட பேர் வந்துட்டு கார்த்திகேயன். நான் தி மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஃபிசிக்ஸ் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ எங்கள் ஸ்கூலில் வந்துட்டு சயின்ஸ் தேசிய அறிவியல் தினத்தை முன்னிட்டு சயின்ஸ் எக்ஸிபிஷன் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது எவரி இயராக நாங்கள் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து கண்டக்ட் பண்ணுற ஒன்று தான். பசங்களுக்கு வந்துட்டு எப்படின்னா, நாங்கள் நியூவான இனோவேட்டிவான திங்ஸ்லாம் பசங்களோட நாலேஜ்லேருந்து நாங்கள் கலெக்ட் பண்ணி பசங்க என்னெல்லாம் சொல்கிறாங்க, அவங்களோட ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட்லேருந்து என்னெல்லாம் வருது அப்படின்றத வச்சு நாங்கள் அவங்கள ஒரு சயின்டிஸ்ட்டாக எப்படி உருவாக்கலாம் அப்படின்றத பற்றி நாங்கள் இந்த எக்ஸிபிஷன் கண்டக்ட் பண்ணுறோம். எவரி இயர் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸோட என் ஸ்டூடெண்ட்ஸோட எல்லா நாலேஜுமே வச்சு தான் நாங்கள் வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ணுறோம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எங்களால் எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்க முடியுமோ அந்த சப்போர்ட் கொடுக்குறோம். தேரிட்டிக்கல் மட்டும் இல்லாமல் ப்ராக்டிக்கல் நாலேஜும் ஃபுல் அண்ட் ஃபுல் தேரிட்டிக்கலாக எதுவுமே சொல்லாமல் ஸோ தேரிட்டிக்கல் ப்ளஸ் ப்ராக்டிக்கல் நாலேஜோடு நாங்கள் அவங்கள கொண்டு வரோம். ப்ராக்டிக்கல் நாலேஜ் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப முக்கியம். இப்போ இந்த காலத்தில் இருக்கிற மாணவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் ஃபோனில் இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் அப்படின்னு யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அவங்களோட நேரத்தை செலவு வீணாக நேரத்தை செலவழிக்காமல் அவங்களோட அறிவியல் திறனை வளர்த்துக்கலாம். அறிவியல் திறனை வளர்த்துக்கிறதுக்காக அவங்க ஆசிரியர்கள்ட்ட கூறினாங்க அப்படின்னா நாங்கள் அதை வந்துட்டு அவங்கள ஒரு அறிவியலாளராக உருவாக்குறதுக்காக ஆசிரியர்கள் நாங்கள் பல ஆசிரியர்கள் காத்து கொண்டிருக்கோம். இந்த ஆசிரியர்களுக்கு உறுதுணையாக எங்கள் பள்ளியில் எங்கள் பள்ளியோட தாளாளர், முதல்வர், தலைமை ஆசிரியர் மற்றும் உடன் ப உடன் பணி செய்யும் ஆசிரியர்கள் அனைவரும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க. மற்றும் மாணவர்களும் பெற்றோர்களும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க. நன்றி.
Good morning. என் பேர் ஃபர்ஹானா. நான் இங்கே டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் டென் இயர்ஸாக அந்த ஸ்கூலில் படிக்கிறேன். நான் படித்த டென் இயர்ஸும் ஒரு டைமும் தவறாமல் சயின்ஸ் எக்ஸ்போ கண்டக்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த டைம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கேம்ஸு, ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன், ஸ்போர்ட்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணாங்க. இது எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்கள் டீச்சர்ஸ், எங்கள் correspondent sir, principal ma'am, head masters எல்லாம் ரொம்ப எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. எங்கள் சயின்ஸ் டீச்சர்லாம் வந்து தியரியை மட்டும் சொல் சொல்லி தராமல் அது ப்ராக்டிக்கலாகவும் பண்ணி காமிப்பாங்க. ப்ராக்டிக்கலாக மட்டும் லேபில் பண்ணி காமிக்காமல் தியரியும் பண்ணி காமிக்கிறதுனால அது எங்களுக்கு ஈஸியாகவும் புரியுது, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. எங்களுக்கு இப்போ வேஸ்ட் திங்ஸை வந்து நாங்கள் எப்படி ரீசைக்கிள் பண்ணணும்னு நிறைய கற்றுக்கிட்டோம். சைக்கிளிங்கோட இம்பார்ட்டன்ஸும் நிறைய சொல்லி கொடுத்தாங்க எங்களுக்கு. இது வந்து ரொம்ப இந்த சயின்ஸ் எக்ஸ்போ எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
My name is M Srisakthi. I'm studying twelfth standard. நான் தி மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். இங்கே இன்றைக்கி வந்து சயின்ஸ் எக்ஸ்போ கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து இந்த எவ்ரி இயர் கண்டக்ட் பண்ணுறாங்க. இதனால் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எங்களோட ஸ்டூடெண்ட்ஸோட எல்லாரோட டேலண்ட்டும் வந்து காட்டுறதுக்கு இது ஒரு கரெக்டான பிளேஸாக இருக்குது. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களோட தனித்திறமையை காமிக்கிறாங்க. அவங்கள்ட்ட உள்ள டேலண்ட்டை வந்து அவங்க ஒரு செயலாக செஞ்சு காமிக்கிறாங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை வந்து கொண்டு வரதுக்காக நாங்கள் ஸ்டாஃப்ஸுமே எங்களுக்கு எல்லாமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஒரு correspondent sir, principal ma'am and head master எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப கிரேட் சப்போர்ட்டாக இருக்காங்க. ரொம்ப thanks.
என் பேர் சுபத்திரன். நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன், தி மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில். நாங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இங்கே தான் படிச்சுட்டு இருக்கேன். வருஷம் வருஷம் வந்து இங்கே சயின்ஸ் எக்ஸ்போ நடக்கும். அது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லா பசங்களுமே சேர்ந்து புதுசு புதுசாக இன்னோவேட்டிவாக கண்டுபிடிச்சிருப்பாங்க, செஞ்சுருப்பாங்க. அதை நாங்களுமே பார்த்து ஓ இப்படிலாம் இருக்கான்றதையும் தெரிஞ்சுப்போம். அது ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். இப்போ நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கேன். பப்ளிக் எக்ஸாம் வரப்போகிற நேரத்துலையும் இது வந்து இந்த ச சயின்ஸ் எக்ஸ்போலேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது. அப்புறம் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. அதுக்கு வந்து முக்கிய காரணம் எங்கள் ஸ்கூலோட நிர்வாகம் தான். இது வந்து வருஷம் வருஷம் எங்களுக்கு ரொம்ப ஃப்ரீயாக பண்ணித்தராங்க. இது ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. Thank you.
தி மெட்ரிக் தி பள்ளியினுடைய க- அறிவியல் கண்காட்சி இன்று சிறப்பாக நடைபெற்றது. பள்ளி மாணவர்களும் மாணவிகளும் சிறப்பான முறையில் இங்கு ஆர்வத்துடன் வந்து பல்வேறு அறிவியல் கண்காட்சியை சிறப்பாக செஞ்சாங்க. அதுக்கு முதற்கண் பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் பள்ளியினுடைய தாளாளர் மரியாதைக்குரிய மகேஷ் அவர்களும் கள்ளினு பள்ளியினுடைய முதல்வர் மரியாதைக்குரிய திருமதி கவிதா மகேஷ் அவர்களும் பெற்றோர்களை சிறப்பான முறையில் வரவேற்று மாணவர்களையும் ஊக்குவிச்சு சிறப்பான முறையில் தி மெட்ரிக் தி பள்ளியை சிறப்பாக வழிநடத்தி கொண்டு போகிறாங்க. அவங்களுக்கும் எனது பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பாக மனமார்ந்த பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன். இந்த தி மெட்ரிக் பள்ளி ஒரு சிறந்த பள்ளிங்கிறத ஆண்டுக்காண்டு நிரூபிச்சுட்டு வராங்க. இந்த தி மெட்ரிக் பள்ளியில் படிக்கிற மாணவர் அனைவரும் நல்ல முறையில் படித்து தேர்ச்சி பெறணும். வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.